வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இப்போ நான் கையில் வச்சுக்கக்கூடிய மூலிகை பேர் வந்து விராலி. சித்தருங்க வந்து இதை வந்து காயக்கல்ப மூலிகைன்னு சொல்கிறாங்க. இந்த மூலிகையில் வந்து தலைவலி, ஜுரம், சில விஷ காய்ச்சல்லாம் போகும். இது கூட மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சிலாம் போட்டு கஷாயம் வச்சு சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து மூட்டு வலி, உடம்பு வலிக்கெலாம் வந்து இந்த இலை கூட சில வாதமடக்கி இலை சேர்த்து, தைலம் இலைலாம் சேர்த்து தலைக்கு உடம்புக்கு ஊற்றுனாலும் உடம்பு வலியெல்லாம் போகும். இன்றைக்கி நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம்னா, துருசு சுண்ணம் இல்லாமையே இதில் இருந்து சாறு எடுக்கக்கூடிய முறை சொல்ல போகிறோம். பனி காலத்தில் போயிடுங்க. போயிட்டு பூ பூக்க முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா விராலி வந்து நல்லா இப்படி இருக்கும். காலையில் போயிட்டு நான் சூரியன் முன்னாடி போயிட்டு இலையை கொண்டு வந்து விராலி இலை ஒரு 5 கிலோ 10 கிலோ கொண்டு வந்துடுங்க. இந்த மாதிரி குச்சி இல்லாமல் எல்லாத்தையும் உடச்சி எடுத்துங்க. குச்சி இல்லாமல் நார் இல்லாமல் எடுத்துட்டு இந்த மாதிரி இரும்பு உரலோ இல்லைன்னா கட்டை உரலோ இல்லை கல் உரலோ போட்டு நல்லா பஞ்சு மாதிரி இடிச்சிடணும். தண்ணி ஊற்றாமல் இடிச்சிட்டு, இது பிளாஸ்டிக் பாட்டில், இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலு இல்லைன்னா கண்ணாடி பாட்டில், மூடி வந்து உலோகமாக இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கொண்டு வந்து நல்லா இடித்து ஒன்று ஃபுல்லாக போட்டு நல்லா டைட்டாக அழுத்திடணும். இதுலையும் டைட்டாக அழுத்திடணும். நீங்கள் 2 பாட்டிலோ இல்லை 4 பாட்டிலோ 10 பாட்டிலோ உங்களுக்கு எவ்வளோ தேவை பண்ணிங்க. பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு டேப்லாம் காற்று வராமல் நல்லா டேப் போட்டு நல்லா டைட்டாக மூடிடணும். நல்ல பாட்டிலாக பாருங்கள், லீக் இல்லாத பாட்டிலில் போட்டு மூடிட்டு ஒன்று வந்து ஒரு 2 அடி 2.5 அடி பள்ளத்தில் மூடிடுங்க ஒரு பாட்டிலை. ஒன்று வெயிலே வைங்க. வெயிலே வைக்க சொல்கிறேன்னா நீங்கள் பள்ளத்தில் இருக்கும்போது எடுத்து எடுத்து பார்க்க முடியாது. வெயிலில் வச்சது பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் டைட்டாக வச்சது வெயில் பட பட இறங்கிடும். கீழே இறங்கிட்டு நீங்கள் எடுத்து பிழிஞ்சிங்கன்னா, துணி வச்சு பிழிஞ்சா சாறு மழை தண்ணி மாதிரி சாறு வரும். இந்த பக்குவத்துக்கு இது வந்துடும். பூமியில் இருக்கிறது கொஞ்சம் காரமாக இருக்கும், வெளியே இருக்கிறது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு எது தேவையோ எடுத்து யூஸ் பண்ணிங்க. இதை வச்சு நீங்கள் உங்கள் வேலைக்கு, ரசத்துக்கோ வேறு எதனா மருந்து முறைக்கு கொண்டு போகலாம். இதில் எதனா நாங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் எதனா சந்தேகம் இருந்தால் நீங்கள் எங்களை கேட்டு தெரிஞ்சுங்க. அதே மாதிரி விராலி இலையை கொண்டு வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துன்னு வாங்க. ஒரு ரொம்ப முத்தல் இல்லாமல் கொஞ்சம் பிஞ்சியாக பார்த்து எடுத்துன்னு வந்தீங்கன்னா பூ பூ மாதிரி எடுக்கணும். அந்த விராலி இலையில ஈஸியாக சாறு வரும். சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, விராலி இலையை கொண்டு வந்து ஒன்றுக்கு 10 லிட்டரு தண்ணி ஊற்றி கஷாயம் வைப்பாங்க. கஷாயம் வச்சு அதோட சத்து வந்து கஷாயமாக தண்ணியில் இறங்கிடும். அதை வச்சு கூட சில ரசக்கட்டு, சில மருத்துவத்துக்கு எண்ணெய் காய்ச்சலுக்குலாம் கொண்டு போவாங்க. அதோட இது ரொம்ப சிறந்த முறை. இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நல்லா காரமாகவும் இருக்கும். வெயிலில் உங்களுக்கு வெயிலில் இருக்கிறது எந்த காரமாக இருக்குதோ இல்லை பூமியில் போய் எந்த காரமாக இருக்குதோ நீங்கள் செக் பண்ணி பார்த்து அது பண்ணிங்க. துருசு சுண்ணம் தான் வச்சு விராலியில் சாறு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. துருசு சேர்த்திங்கன்னா துருசோட குணம் சேர்ந்து தான் விராலிக்கு போய் சாறு வரும், அது காரம் ஏறும். இல்லை சில பேர் துருசு இல்லாமல் சாறு எடுக்கணும்னு விரும்புவாங்க. அதுக்கு நாங்கள் தெரிஞ்சு எங்களாண்ட இருக்கிற ஒரு எளிமையான முறையில் நாங்கள் சொல்கிறோம். வேறு என்ன சந்தேகம்னா நாங்கள் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் எதனா சந்தேகம்னா எங்களை கேளுங்க. நன்றி, வணக்கம்.